வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இன்றைக்கி ஆழ்மன பயிற்சி, பிள்ளைகள் லேடிஸ் எல்லாம் உள்ளே போயிருக்காங்க, பயிற்சி முடிச்சுட்டு வருவாங்க. இப்போ என்ன செய்கிறாங்க, என்ன சொல்ல போகிறாங்கங்கிறத பார்ப்போம். ஒருத்தர் திருச்சியிலேருந்து வந்திருக்கார், விஷ்ணுன்னு பேர். அவர் படம் வரைகிறார். ஆழ்மன பயிற்சி முடிஞ்சு இங்கே வந்து கண்ணை கட்டிட்டு படம் வரைகிறார். க மனிதனுக்கு உணர்வுகள் அஞ்சு: தொடு உணர்வு, பார்த்தல், கேட்டல், ருசித்தல், நுகர்தல். நுகர்தலுங்கிறது ஸ்மெல் பண்ணுறது. அந்த ஸ்மெல் பண்ணிக்கிட்டே இவர் படத்தை எப்படி வரைகிறாருன்னு பாருங்கள். அந்த படத்தில் கோடு எங்கெங்கெல்லாம் போகுதுங்கிறது ஒரு மூக்கு அங்கங்கேயே கொண்டுட்டு போகிறார். மூக்கை கொண்டுட்டு போய் அந்த இடத்துல என்ன கலர் கொடுக்கணுங்கிறதுக்கு மூக்கை வச்சே ஸ்மெல் பண்ணி அந்த கலரை செலக்ட் பண்ணுறார் பண்ணுறார் ஸ்மெல்லுங்கிற சென்ஸை பயன்படுத்தி இவர் படமும் போடுறாரு. அந்த படத்தில் அந்த ரவுண்டு எங்கெங்கெல்லாம் போகுது அதையும் மூக்கை கொண்டுட்டு போகிறார். படுத்துக்கிட்டே மூக்கை கொண்டுட்டு போகிறார். அந்த படம் அற்புதமாக வரைஞ்சிட்டார். ஒரு படத்துக்கு மூணு படம் அற்புதமாக இந்த ஆறு வயசில் ஒரு வித்தியாசமாக ஸ்மெல் சென்ஸு, கையை ஸ்மெல்லுங்கிற சென்ஸை பயன்படுத்தி அந்த படத்தில் என்ன கலர் இருக்குது, அந்த கலர் அளவு எப்படி இருக்குது, அதை எடுத்து கையில் அந்த கலர் பென்சில் எடுத்து போடுறார். ஒரு அற்புதமான ஒரு இது. வணக்கம் ஐயா, ராமசாமி இந்தியாவிலேருந்து பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்க.
ஒரு பையன், அஞ்சு வயசு பையன், அஞ்சு வயசு பையன், அவன் விஷ்ணுன்னு பேர்.
ஆ.
விஷ்ணு ஃபோன் அவர் கையில் கொடுக்க போகிறேன். அவர் நீங்கள் என்ன செய்கிறாரு என்ன ஏதுன்னு சொல்லுவார். ஓகே, இந்தா விஷ்ணு. அந்த ஐயா பேர் எழிலன். வணக்கம் அங்கிள் சொல்லு.
வணக்கம் அங்கிள்.
நீங்க எந்த ஊர்ல இருக்கிறீங்கன்னு கேளு, சொல்லு.
வணக்
நீங்க எந்த ஊர்ல இருக்கிறீங்க?
பலமா கேளு.
நான் லண்டன்ல இருக்கப்பா.
லண்டன், லண்டன்ல இருக்கிறாங்க. சரி, ஓகே. அந்த அங்கிள் லண்டன்ல இருந்து உங்க கூட பேசுறாங்க. ரைட். அந்த அங்கிள் என்ன ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க? ட்ரை பண்ணு, நல்ல மூச்சு இழுத்து யோசனை பண்ணி சொல்லு.
கலரின் ஸ்மெல் வருது.
ஸ்மெல் வருதா? சரி, அவரு என்ன பேண்ட் போட்டிருக்காரா, சட்டை போட்டிருக்கா, உட்கார்ந்து இருக்கிறாங்களா, எந்த மாதிரி இடத்துல இருக்காங்க? ஒரு ஆபீஸா வீடா, எந்த மாதிரி? அந்த அங்கிள் இப்ப என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க?
அந்த அங்கிள் இப்போ சமைச்சிட்டு இருக்காங்க.
சமைச்சிட்டு இருக்காங்களா? அப்படியா, சரி. சுத்தி வேற அந்த வீடு ஆபீஸா என்ன கலர் தெரியுது?
வீடு.
வீடா? அந்த வீடு என்ன கலரு?
White colour.
வீடு ஒயிட் கலரு. சரி, அந்த லண்டன்ல அப்போ சமைக்கலாம் காலையில. வேற என்ன வேலை பார்க்குற மாதிரி தெரியுது அந்த அங்கிள்?
அது எல்லாமே இப்போ ஆஃபீஸ் போயிட்டு இருக்காங்க.
ஆபீஸ் போயிட்டு இருக்காங்களா? சரி, சமைச்சு முடிச்சுட்டாங்களா? சமைச்சு முடிச்சுட்டு ஆபீஸ் போயிட்டு இருக்கிறாங்க. வீடியோ வீடியோ கால்ல வாங்க. அவர் கண்ணை கட்டியிருக்கார், பாத்துக்கிடுங்க. அப்புறம் கண்ணை ஓபன் பண்ணி விடுறேன்.
ஆ.
இப்ப அவர் கண்ணை கட்டியிருக்கார். கண்ணை கட்டிட்டு தான் உங்களோட பேசுறார். இப்ப இவர் கண்ணை கட்டிட்டு பேசுறார் சார். இப்ப இந்த கண்ணை ஓபன் பண்ணி விடுறேன், அந்த துணியை அவுத்து விட்டுறேன் பாருங்க.
ஆ. ஓ.
அந்த அங்கிளோட பாரு, நீ சொன்ன கலர் போட்டிருக்காரா பாரு, என்ன கலர் போட்டிருக்காரு? அந்த வீடு ஒயிட் கலர்ல இருக்கா? ஐயா உங்க வீடு ஒயிட் கலர்ல இருக்கா?
அது ஒயிட் கலர்ல இருக்கு.
அந்த வீடு ஒயிட் கலர்ல இருக்குது. என்னையா இப்போ நீங்க ஆபீஸ்ல வேலை பாக்குறீங்களா?
இல்ல இல்ல, நான் வந்து கேஎஃப்சி மாதிரி கடை இருக்குல்ல, அதுக்கு போய்கிட்டு இருக்கேன்.
Okay okay. இல்ல கேஎஃப்சில இந்த கேட்டரிங்ல எதுல இருக்கிறீங்களா?
ஆமா ஆமா.
கேட்டரிங் டிபார்ட்மெண்ட்னா சமையல் பண்ணி சமையல் சொல்றாரு,
ஆ, சமையல் தான், சமையல் தான்.
சமையல் தான் பண்றாங்க. வெரி குட், சூப்பர், நீ சொன்னது கரெக்ட், வாழ்த்துக்கள்.
ஆமா.
வணக்கம் அங்கிள் சொல்லு.
வணக்கம் அங்கிள்.
ரைட் ஐயா, எழிலன் ஐயா, இந்த பையனுடைய, நீங்க லண்டன்ல இருக்கிறீங்க, அவர் விருதுநகர்ல டைனமிக் பிரெயின் ஸ்கூல்ல இருக்கிறார்.
வணக்கம் வணக்கம் தம்பி.
இவருடைய திறமையை என்ன நினைக்கிறீங்க ஐயா?
ஆ, ஓரளவு கணிச்சு சொல்லியிருக்காப்ல. ஆமா, அவர் சமைக்கிறேன்னு சொன்னார்ல, நான் வந்து கிச்சன்ல இருக்கேன், அதனால சொல்லியிருப்பாப்லையா என்னன்னு தெரியல.
ரைட் ரைட், ஓகே. கிச்சன்ல இருக்கிறதுனால சமையல்னு சொல்லியிருக்கலாம். ரைட், வெரி குட்,
கிச்சன்ல உட்காந்துருக்குன்னா அதனால சொல்லியிருக்கலாம்.
ஓகே. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்போம் இருப்பீங்க. வணக்கம் அங்கிள், நன்றின்னு சொல்லிரு.
வணக்கம் அங்கிள்.
நன்றி.
நன்றி.
ஓகே, ரொம்ப நன்றிப்பா, நன்றிப்பா.
லண்டனில் எழிலன்னு ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட இதே விஷ்ணுவை கொடுத்து பேச சொன்னேன். அவர் என்ன கலர் ட்ரெஸ் பண்ணியிருக்கார், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கார், அவர் என்ன தொழில் பார்க்குறார். அவர் கிச்சனில் இருக்கார். அதாவது ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிச்சனில் தான் இருக்கார். அதை ஒரு அற்புதமாக சொன்னார். ஆழ்மனம் மூலம் இங்கே ஆழ்மனம் மூலம் இங்கே வந்து படம் போட்டார். கண்ணை கட்டி படம் போட்டு அந்த படத்துக்கு மூக்கை பயன்படுத்தி என்னென்ன ஸ்மெல் வருதுன்னு பார்த்தார். அவர் விஷ்ணு. விஷ்ணு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால் என்ன வேலை செஞ்சார்? ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சிக்னல் காட்டும், ஏதாச்சும் ஒரு சிக்னல் கண்டிப்பாக காட்டும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால அவர் என்ன வேலை செஞ்சார், நடந்ததை. இப்போ நம்ம நடந்ததை கேட்குறோம். நடந்ததை கேட்கலாம், நடக்க போறதையும் கேட்கலாம், நடக்கிறதையும் கேட்கலாம்.
இப்போ பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால் அவர் அந்த விஷ்ணுங்கிறவர் என்ன வேலை செஞ்சார்?
இது எழுதுன மாதிரி இருக்கு.
ஆ, very good, super. படம் வரைஞ்சார், படம் வரைஞ்சார். எழுதவும் செஞ்சார், படமும் வரைஞ்சார். எத்தனை படம் வரைஞ்சார்?
மூணுன்னு காமிக்குது.
மூணு. Super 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 super. மூணு படம் வரைஞ்சார், மூணுன்னு காட்டிடுச்சு. இப்போ அந்த விஷ்ணு எங்க இருக்கார்? அவரை காட்டுங்க. Super super. கையில என்ன வச்சிருக்கார்?
கையில ஏதோ துணி மாதிரி இருக்கு தோணுது.
சூப்பர். ஒரு கையில என்ன வச்சிருக்கார்?
தண்ணி.
ஆ, வாட்டர் பாட்டில் வச்சிருக்கார்.
சரி
ரைட். ஒரு அற்புதமா சொன்னீங்க. நிறைய வணக்கம், வாழ்த்துக்கள். பார்த்துட்டீங்களா?
சரி.
தெரியுதா? ரைட், வாழ்த்துக்கள். வணக்கம்மா.
வணக்கம் ஐயா.
நீங்கள் பயிற்சி முடிச்சுட்டு வந்தீங்க. பயிற்சி முடித்து வந்து இந்த இடத்துல கேள்வி கேட்டேன். கேள்வி நடந்த நிகழ்ச்சிகளை கேட்டேன். இப்போது நம்ம ஆழ்மனம் மூலம் நடந்ததை சொல்லலாம், இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறத சொல்லலாம், இனிமேல் நடக்க போகிறத சொல்லலாம். நடந்த நிகழ்ச்சிகள் நிறைய ஆழ்மனம் மூலம் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு பத்து நூறு வருஷத்துக்கு முன்னால் டைட்டானிக் கப்பல்னு ஒரு கப்பல் இருக்குது. அது கப்பல் இத்தனை டன் வெயிட்டு, இத்தனை டன்னு உள்ளது மூழ்கும், இதில் எவ்வளோ பேர் இருப்பாங்க, இறந்து போயிட்டாங்கன்னு அதெல்லாம் சரித்திரங்கள் நிறைய இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி உங்கள்கிட்ட விஷ்ணுங்கிறவர் என்ன வேலை செஞ்சார் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாலன்னு கேட்டேனே, நீங்கள் படம் வரைஞ்சார் அப்படின்னு சொன்னீங்களே, இது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
ம் விஷுவலாக தான் தெரிஞ்சதுயா. ஏதோ எ- எழுதுகிற மாதிரி அந்த மாதிரி காமிச்சிச்சு.
எழுதுகிற மாதிரி படம் வரைகிற மாதிரி தெரிஞ்சது.
ஆமாம்
அது கண்ணுக்கு தோற்றம் அளிக்குது.
ஆமாம்.
கண்ணு
கலர்லெஸ்ஸாக அந்த ஷேப் மட்டும் அப்படி காமிக்குதுய்யா.
ரைட், அது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
ம் ஆ
ரைட். அப்புறம் அவர் எங்கே இருக்கார் அன்னு கேட்டேன்.
ஆ
அது உங்களுக்கு அது எந்த மாதிரி உணர்வுல தோணுது?
அது ஒயிட்டாக லைட் மாதிரி காமிச்சிச்சு.
ஒரு ஃப்ளாஷ் மாதிரி அந்த இடத்துல வந்தது.
ஸ்ட்ரெயிட்டாக அப்படின்றது டைரக்ஷன்.
அவர் கையில் என்னென்னமோ வச்சுருக்காருன்னு கேட்டேனே, ஒரு கர்ச்சி பண்ணிங்க, ஒரு வாட்டர் பாட்டில் நீங்கள், அது உங்களுக்கு எப்படி காட்சி கொடுத்தது?
அதுவும் எழுத்துல கலர்லெஸ்ஸாக எழுத்துல காமிச்சிச்சு.
ம், Very good, super. இப்போது நீங்கள் ஒரு டாக்டர், உங்கள் பையனுக்கு அஞ்சு வயசு விஷ்ணு.
ம் ம்
அவர் நிறையா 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 அவருக்கு சத்துக்கு மீறி செஞ்சுக்கிட்டு இருக்கார். லண்டனில் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி கொடுத்து அவர் என்ன செய்கிறான்னு சொல்லிட்டோம்.
ம்
இந்த ஆழ்மன பயிற்சியை பற்றி ஆஸ் ஏ டாக்டர் உங்களுக்கு என்ன தோணுது?
இது ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பயிற்சி.
ம்
நீங்கள் சொன்ன மாதிரி நம்மளை யாருன்னு புரிஞ்சுக்க முடியுன்றது சொன்னீங்க. அது அது வந்து எல்லா லெவல்லையுமே இந்த பயிற்சி நான் எடுத்ததுலேருந்து எல்லா லெவல்லையுமே எனக்குமே இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது ஐயா.
ம் ம்
தம் சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக.
ம்
அவங்கள கரெக்டான பாதையில் கொண்டு போகும் இந்த ஆழ்மன பயிற்சி.
ம் தவறான பாதையில் போய் நம்ம நேர் வழிக்கு திருந்திக்கிடலாம்.
கண்டிப்பாக
எல்லா வழியிலையுமே உங்களுக்கே இந்த பயிற்சி நிறைய பிரயோஜனமாக இருக்குது.
டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது கண்டிப்பாக.
ஆமாம், நீங்கள் அந்த பயிற்சியை பற்றி உணர்ந்துட்டீங்க.
ம்
அதனால் இந்த பயிற்சி யார் படித்தாலும் அவங்களே அவங்களை யாருங்கிறத உணர்த்தி அவங்களுக்கு நல்ல வழியில் கொண்டு போகிறதுக்கு ஒரு நல்ல பயிற்சி.
கண்டிப்பாக ஐயா.
ஓகே, வணக்கம்மா, வாழ்த்துக்கள்.
நன்றி.
காயத்ரி அந்த அம்மா டாக்டர், ஒரு டாக்டர். அவங்களுக்கு விசுவலாக கண் மூலம் அந்த உணர்வுகள் தெரியுது. அவர் படம் போட்டது, அவர் போய் இருக்கிறது எல்லாமே தெரியுது பார்த்தீங்கன்னா. அப்போது இந்த ஆழ்மனக்கலை கண்ணாலையும் பயன்படுத்தலாம், காதையும் பயன்படுத்தலாம், மூக்கையும் பயன்படுத்தலாம், இந்த கையையும் பயன்படுத்தலாம். ஏற்பட்ட கலை ஆழ்மனக்கலை. இன்றைக்கி இத்தனை பேரும் உங்கள் அற்புதமாக சொன்னாங்க. அப்படிப்பட்ட கலையை நாங்கள் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த லீவில் இந்த வாரம் நாளையோடு முடியுது. அடுத்த திங்கக்கிழமையிலிருந்து அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரைக்கும் அடுத்த பயிற்சி ஆரம்பிக்கிறோம். யார் வேணுமாலும் வாங்க. ஒரு மினிமம் ஃபீஸ் வச்சுருக்கோம். வந்து சேர்ந்து சேர்ந்து நல்லா உங்களுடைய பையங்களுடைய திறமைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம். படிக்காத பையன் நல்லா படிப்பான். இந்த லேப்டாப்பு, ஃபோனு இதெல்லாம் வச்சு அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுவாங்க. இனிமேல் தன்னை புரிஞ்சிட்டாங்கன்னா ஆழ்மனம் மூலம் இந்த லேப்டாப் பார்க்குறது, ஃபோன் பார்க்குறது, வெட்டியாக பொழுதுபோக்குறது, தன்னை யாருன்னு தெரியாமல் இஷ்டத்துக்கு தெரிகிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் விட்டுட்டு அவங்களுக்கு எதிர்காலத்தில் என்ன தேவையோ அந்த மாதிரி தேவையை மட்டும் அவங்க அவங்க ஆழ்மனத்தை பயன்படுத்தி அவங்களுடைய அன்றாட அப் டு டேட் வேலைகளை சரி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.